அன்பு நெஞ்சங்களே, அன்பான வாடிக்கையாளர்களே, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை புதுப்பிக்கிறேன். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சாக்ஸு, இது எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். எந்த சாக்ஸு எந்த கலர் எடுத்தாலும் எந்த சைஸ் எடுத்தாலும் இந்த மூணு சைஸில் நூறுரூபா. நூற்றி இருபது ரூபா சொல்லி நூறுரூவா குறைக்கிறேன்லாம் கிடையாது. நூறுரூபானா நூறுரூபா தான். இது L, X L, double X L cotton summer cotton cloth. இப்போ வெயிலுக்கு சம்மர் வெயில் வர்றதுனால இது L, X L, double X L colour கலராக இருக்கும். காட்டனு பனியன் கிளாத் மாதிரி இருக்கும். நூறுரூபா. மற்றதெல்லாம் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். இது ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்டு. இதுவும் full sleeve T-shirt two fifty. இது பார்த்தீங்கன்னா socks, lower socks, socks, lower socks நிறைய கலந்துருக்குங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், எல்லாம் காட்டன். அது இந்த கார்னரில் அங்கே உள்ளது காட்டனு லோயரு. இது socks, lower socks, lower socks, T shirt summer cotton சும்மா எழுபது பீஸ் வந்திருக்குங்க. இதில் ஒரு முப்பது முப்பது அறுபது பீஸு. இதில் ஒரு நாற்பது piece summer cotton collar pocket உள்ள டிஷர்ட்டு. இதில் ஒரு பாலிஸ்டர் கலந்த டிஷர்ட்டு, இது ஒரு முப்பது piece, L, X L, double X L. இப்படி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கடைக்கு வெளியிலையும் தொங்க விட்ருக்கோம் சாம்பிளுக்காக பார்க்குறதுக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா branded quality two fifty, two hundred இப்போ இந்த ரேட்டில் இருக்குது. ஃபுல் ஸ்லீவ்ல டூ ஃபிஃப்டி. இது பார்த்திங்கன்னா ஜாக்கெட் பிட்டு வேணுங்கிற கலர் கலராக kalamkari, plain bit, low rate, high rate எல்லா ரேட்லேயும் ஜாக்கெட் பிட்டு இருக்குது. சின்ன M L X L double X L, M L X L இந்த ஷர்ட்டு, அதாவது பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு வரைக்கும் ஷர்ட் இருக்குங்க. இதில் ஹெவியான ஷர்ட்டுங்க, நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர் கண்ணையா டெய்லர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.